சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து ரொம்ப குழப்ப நிலமையில இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி குருக்கள் வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஐடியா கொடுக்குறாங்க. நீங்கள் இது மாதிரி தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டு 3 ரவுண்டு வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்ததுக்கப்புறம் சாமிகிட்ட பூ போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விடை வந்து கொடுக்கும் சாமி. இது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லைல்ல. ஆமாம் இல்லை, இது செஞ்சால் வந்து ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். மாயாவோட காதல் பெருசா இல்லை நம்ம கௌரவத்துக்காக வந்து ரகுராம் பக்கத்தில் நிற்கணுமா, எது நடக்கணும்னு அந்த அம்மன் முடிவு பண்ணுறாங்களோ அந்த முடிவே நம்ம ஏற்றுடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானியம்மா அந்த இடத்துல. அதே மாதிரி வந்து குருக்கள் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பொருளை வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. அவங்க கூட யாராவது வந்தவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து பார்த்துட்றாங்க. எதுக்காக இந்த மாதிரி பரிகாரம்லாம் செய்கிறா, மாயாவை நினச்சி பயப்படுறாளா இல்லை வேற ஏதோ காரணமா, ஒன்றும் புரியலையே. அவளோட பயத்தை என்ன ஏதுன்னு சொன்னாதானே என்னால் தீர்த்து வைக்க முடியும், அவளோட குழப்ப நிலைமையும் என்னால் போக்க வைக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வராங்க. நான் வந்திருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மஞ்சள் தண்ணியை அவங்க நடந்து போகிற பாதையில் அப்படியே ஊற்றிக்கிட்டே வாங்க சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரி சாமி, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் ஒரு பக்கம் வந்து மஞ்சள் தண்ணியை காலில் கீழே வந்து ஊற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம மாயா. மாயா பார்த்துட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இதே மாதிரி பரிகாரத்தை நம்பியே செய்யக்கூடாதுன்னு சீனிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏய், இதெல்லாம் உனக்கு கட்டுப்படியாகாது. என்ன சொல்கிற, கட்டுப்படியாகாதுன்னு சொல்கிற, பின்ன என்னத்தை சொல்கிறது? நீ வந்து அமெரிக்காவில் வளர்ந்த பொண்ணு, உன்னால் இது மாதிரி கஷ்டமானதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, என்னால் செய்ய முடியும். நம்ம காதலுக்காக வந்து இந்த அம்மன்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க நம்ம ஜானகியம்மா. அதே மாதிரி நம்ம காதலுக்காக நான் செய்ய மாட்டேன்னா நிச்சயம் வந்து அந்த அம்மன் வந்து ஒரு வழிகாட்டும் தான் நான் யோசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை வந்து குருக்கள் கேட்டாங்க, என்னப்பா நீங்கள் அவங்களே வந்து ஆசைப்பட்டு செய்யணும்னு நினைக்கிறப்ப நீங்களாம் தடுக்கக்கூடாதுன்னு சீனு வந்து சொன்னோன்னே உன்னை மாயா வராங்க. மாயா கழுத்தில் வந்து மாலையை வந்து போட்டு விட்றாங்க அந்த இடத்துல குருக்கள். அதே மாதிரி ஜானகி கையில் என்ன பொருள் கொடுத்தாங்களோ அதே பொருளை வந்து கையில் வந்து கொடுத்துட்றாங்க. உங்கள் கூட கூட வந்தது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க குருக்கள். இதே மாதிரி மஞ்சள் தண்ணியை வந்து சீனுக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க அப்படியே வந்து பாதத்துக்கு கீழே வந்து தண்ணி ஊற்றிட்டே வந்துட்டு இருக்காங்க நம்ம சீனு. இதை வந்து ரகுராமும் ஜானகியும் பார்த்தோன்னே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. இவ எதுக்காக வந்து செய்யறா, ஒருவேளை காதல் வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறாளோ, அச்சச்சோ என்னடா அது சத்திய சோதனைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. ரெண்டு பேரும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு சாமி முன்னாடி வந்து உட்காடுறாங்க. அந்த அம்மன் பாதத்தில் பக்கத்தில் உட்காடுறாங்க. அதே மாதிரி ஒரு தாம்பழ தட்டில் 2 பூ வைக்கிறாங்க. அம்மா, நீங்கள் நினச்சது நிறைவேறணும்னா சிவப்பு பூ வரணுமா, நிறைவேறக்கூடாதுன்னா அது முடிவை வந்து மாற்றிக்கங்க. வெள்ளைப்பூ இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தாம்பழ தட்டுக்குள்ளே ஒரு பூ மட்டும்தான் இருக்கும், இன்னொரு பூ வந்து சாமியே வந்து எடுத்துக்கும், வெளியில் தள்ளாதுமா, உள்ளதான் அந்த பூ வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு வந்து போயிடுறாங்க குருக்கள். இவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா, 2 பூவுமே வந்து சாமி வந்து எடுத்துக்கிச்சு. தாம்பழத்தட்டில் எந்த பூவுமே இல்லை. யதார்த்தமாக சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு அம்மன் வந்து முடிவு வந்து செய்ய போகிறாங்க. நம்ம பொண்ணு பக்கம் நிற்கணுமா புருஷன் பக்கம் நிற்கணுமான்னு விட வந்து அம்மனே கொடுக்க போகிறாங்க. இதுலேருந்து எனக்கு நல்ல விதமாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரெண்டு பூவும் வந்து அம்மனே எடுத்துட்டாங்க. என்ன சாமி ரெண்டு பூவும் அம்மனே எடுத்துட்டாங்க? அம்மனாலே வந்து தீர்மானமாக சில முடிவெல்லாம் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வரும். அதுக்கு உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. என்னால் இந்த டைரக்ஷனில் எப்படி பயணிக்கணும்னே தெரில, எந்த பக்கம் முடிவு எடுக்கணும்னு தெரியாத நிலமையில தான் நான் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுவேன் குருக்களே, நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அம்மன் வந்து இதுக்கு கட்டுப்படுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இனிமேட்டு அந்த அம்மனே பார்த்துப்பாங்க. ஏன்னா உங்களை ஒரு முடிவு எடுக்க சொன்னதே அம்மன் தான். உங்ககிட்ட முடிவு கொடுத்துட்டாங்க. அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பக்க விளைவு வராமல் அம்மன் வந்து பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி தான் சூப்பராக சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாயா வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சீனோ, ஏய் எதுக்குடி இது மாதிரிலாம் கையில் வந்து இவ்வளோ காயம் வச்சுட்டு இருக்க, என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது, நீ எப்படியெல்லாம் படித்த எங்கெல்லாம் வளர்ந்த, அந்த சுச்சுவேஷனில் என்னால் உன்னை நினச்சி கூட பார்க்க முடியல. ஏய் உன்னோட கஷ்டம்லாம் புரியுதுடா, அதுக்குன்னு நான் நம்மளோட காதலை வந்து நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்றேன். அது நிறைவேறணும்னா இது மாதிரி பரிகாரம் பண்ணாதான் உண்டு, இல்லை இதோட கடுமையாக பரிகாரம் பண்ணாதான் உண்டுனாலும் அதையும் நான் செய்ய வந்து கடமைப்பட்டிருக்கேன்டா. இது என்னோட வாழ்க்கை, நிச்சயம் வந்து இந்த வாழ்க்கையில் நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். ரிஜிஸ்டர் மேரேஜையோ இல்லை ஓடி போய் நடக்கணும்னு ஆசைப்படல. ஆனால் எப்படி தெரியுமா நடக்கணும்னு ஆசைப்பட்றேன்? சபையை கூட்டி ஊரை கூட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பெரியப்பா பெரியம்மா எல்லாரோட ஆசீர்வாதத்தோடு தான் நான் வந்து நீ கட்டுற தாலியை வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு மாயா வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரகுராம் வந்து மயில் இறகையும் ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி ஏதோ ஒரு பொருளை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த மயில் இறகை அதில் டிப் பண்ணி ஜானகி கையில் வந்து தடவி விட்டுட்டு இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, சின்ன காயம் தானே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நம்ம வேணா யாரையா பார்த்துட்டு வருவோமா? ஏங்க 2 நாள் ஆறுச்சுன்னா சரியாயிடும். இது மாதிரி கடுமையான பரிகாரத்தை எதுக்கு நினச்சி வேண்டிக்கிட்டு இருக்க? நான் எதுக்கு என்ன ஏதுன்னு உன்கிட்ட கேட்க விரும்பலை. ஆனால் நீ சொல்லக்கூடாது, அந்த சுச்சுவேஷன்லாம் எனக்கு புரியுது. இன்னொரு வாட்டி நீ எதுக்காவையும் யாருக்காவையும் இது மாதிரி கடுமையான பரிகாரம்லாம் செய்யக்கூடாது. எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஜானகி, நான் ஒரு வாட்டி சொல்லிட்டேன்னா என் பேச்சை நீ கேட்கணும் சரியான்னு சொன்னேனே. சரிங்க நான் கண்டிப்பாக வந்து கேட்குறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, அதனால தான். என்ன பயம்? நீ யாரை நினச்சோ பயப்படுற, அவங்களால நம்ம குடும்பத்துக்கு சின்ன பிரச்சனை கூட வராது. ஏன்னா நம்மளை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம எதுக்கு எதுக்கெல்லாம் வந்து ஓகே சொல்லுவோன்னு அவளுக்கு தெரியிறப்ப நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க? ஜானகி மாயா என் பொண்ணு மாதிரி, ஆஹா என் பொண்ணே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம காதலை வந்து யார் பக்கமாவது கேட்டு சம்மதம் வந்து வாங்கிடலாமா? என்ன சொல்கிற? நீயும் ஜானகி அம்மா அப்படி என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? நாங்களா கல்யாணத்தை பற்றி பேசணும். கல்யாணத்தை பற்றியா அப்படின்னு சொல்லி சீன் வந்து சிரிச்சமோமா கேட்கும்போது, என்னது கல்யாணத்தை பற்றியா? நம்ம ரெண்டு பேர் கல்யாணத்தை பற்றி பேசிட்டியா? அவங்க ஓகே சொல்லிட்டாங்களா? நான் எங்கள் அம்மா கல்யாணத்தை பற்றி அவங்க கேட்டாங்க, நான் சந்தியாவையும் கிஷோரை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அதுவா, அது சொன்னா என்ன சொல்லனா என்ன, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வைக்கட்டா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சொல்லுமா என்ன விஷயம்னு சொல்லி கிஷோர் வந்து பேசுகிறாங்க. நான் ஒரு பையனை வந்து லவ் பண்ணுறேன்னோட, அந்த இடத்துல வந்து சீனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அந்த பையனையும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்குள்ளே எங்களுக்கு கல்யாணம் நடந்துடும், நீங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து கிஷோர்கிட்ட, அப்படியா நீ ஒரு பையனை பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கனா நிச்சயம் அந்த பையன் 100% உனக்கு தகுதி வாய்ந்த பையனாக தான் இருப்பான், அது என்னால் முழுசாக வந்து நம்ப முடியுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா சீக்கிரம் ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல எங்கள் அப்பாட்ட சம்மதம் வாங்கிட்டேன். என்னது உங்கள் அப்பாட்ட சம்மதம் வாங்கிட்டியா, என்னம்மா அது ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுவே எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கேன் இந்த அளவு கூட பிரச்சனை இருந்திருக்காது. ரகுராம்கிட்ட எங்கள் அம்மாவே பேசி எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ச்சே இப்போன்னு பார்த்து நம்மக்கிட்ட சரி கிஷோராவது இருக்காப்லையே அவரை வச்சு பேச வைப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனோ சிவராமனுக்கு வந்து என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சிவராமன் அந்த இடத்துல. ஏன்னா யாரோ 2 பேர் வந்து ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எங்கள் அண்ணன் வந்துடுவாங்க, எங்கள் அண்ணன் எதுவாக இருந்தால் நல்ல முடிவாக எடுப்பாங்கங்கிற மாதிரி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகியும் ரகுராமும் மாசா வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருந்தோம், ஆனால் கல்யாணம் மண்டபம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து வரப்போகிற நேரம், எங்கள் இதில் வந்து 2-3 நாள் வந்து கல்யாணம் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுவோம், சொல்லுங்கள் என்ன விஷயம். ஆனால் கடைசியில் அவள் வந்து இது மாதிரி போயிட்டா, எதுவுமே சொல்லிக்காமல் வேற ஒரு பையன் கூட தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன், லெட்டர் எழுதி வச்சிருக்கா, இதை நினச்சா எனக்கு ரொம்ப வேதனையோடு இருக்கேன், எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரில, நீங்கள் தான் எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாக காட்டணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. பார்த்தா இவங்க தப்பான முடிவு எடுத்துடுறாங்க அந்த இடத்துல. பொண்ணோட அப்பா அம்மா இந்த விஷயத்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. பொண்ணும் இன்னொரு பையனும் கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. பாத்தியா நீங்கள் எடுத்த தவறான முடிவுனால இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்கள் 2 பேரும் தான் லவ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருந்தா ஆரம்பத்துலன்னு சொல்லியிருக்கணும், இல்லை நிச்சயதார்த்தம் வரப்பையாவது சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் கடைசி நேரத்தில் இது மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது ஜானகியம்மா வந்து பாட்டமாக வந்து இது எல்லாத்தையும் வந்து யோசிக்கிறாங்க. என்னடா அது இதே பிரச்சனை தான் நம்ம வீட்லேயும் இன்னும் கொஞ்சம் நாளில் வரப்போகுது, என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து ஜானகி நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.